சோ நிறைய பண்றீங்க சார், எழுதுறீங்க, பாடுறீங்க, நடிக்கிறீங்க, டைரக்ஷன் எல்லாம். எப்ப சார் ரிலாக்ஸேஷன்? எப்ப சார் ரெஸ்ட் எடுப்பீங்க? எப்ப சார் ஜாலியா இருப்பீங்க? டைம் டேபிள்ல ஏதாவது இடம் இருக்கா இல்லையா?
இப்போ நான் ஜாலியா தான் இருக்கேன்.
<laughs>
இதான் ரிலாக்ஸேஷன், இதுதான் ஜாலி, இதுதான் ஜாலி. என் பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் என்னோட ரிலாக்ஸேஷன். அவங்களோட விளையாடுவேன், ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன், அவ்வளவுதான்.
கடைசி சார் உங்களை விட்டுறேன். உங்க ரசிகர்களுக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து உயிரை கொடுக்குறாங்க. உங்க ரசிகர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கறது மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
என் ரசிகர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய இருக்கு. அதுல முக்கியமானது என்னைக்கும் மாறாத நிரந்தரம்,
கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்ட்.
யார்கிட்டயும் வம்புக்கு போகாத குணம். ஆனா இவங்களை பார்த்தாலே தெரியும் இவங்க கிட்ட வம்பு பண்ணவும் கூடாது. என்ன நான் திரும்பி திரும்பி சொன்னதுதான், எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. சாதாரணமா அங்க அவங்கள நடுவுல இருந்த ஒருத்தனை இங்க வச்சு உங்க நண்பனா, உங்களுக்கு பிடிச்ச நடிகனா, உங்க குடும்பத்துல ஒருத்தனா வச்சு என்ன அழகு பாக்குறீங்க. அந்த மாறாத அன்பு ரொம்ப பிடிக்கும்.